பக்தராய் பணிவார்கள் எல்லார்க்கும் அடியேன். பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன். சித்தத்தை சிவன் பாலே வைத்தார்க்கும் அடியேன். திருவாரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியேன். முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கடியேன். முழு நீரு பூசிய முனிவர்க்கும் அடியேன். அப்பாலும் அடி சார்ந்தார் அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. ஏ. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா பேசுகிறேன். இன்றைய பதிவில் namachivaya vazhga illam புது அகம் புது விழா நிகழ்வில் இன்று பகுதி நான்காவது பதிவாக இன்று பார்க்கவிருப்பது அற்புதமாக வளரும் திருமுறை குழந்தைகள் பன்னிரு திருமுறை அந்த நூல் அங்கேருந்து எடுத்துட்டு வரும்போது திருத்தொண்ட தொகை பாடிக்கொண்டே அந்த பன்னிரு திருமுறையோட வழிபாடு இல்லம் வரை வந்து, அதற்கு பிறகு வந்து தீபாரதனை பன்னிரு திருமுறை நூலுக்கு வந்து காண்பித்து, அதுக்கப்புறம் வந்து நால்வர் துதி, திருமுறை சைவநெறி கருவூலம் பாடல், அப்புறம் பஞ்சபுராணம் போதிய அற்புதமான நிகழ்வு இன்றைய பதிவிலும் மற்றும் முறை நெறிக்காவலர் சிவத்திரு சொக்கரையா அவரோட ஒரு அற்புதமான ஒரு சிற்றுரையும், அதைத் தொடர்ந்து சித்தாந்த செம்மல் சிவத்திரு வெற்றி திருநாவுக்கரசு ஐயா அவர்கள், முனைவர் ஐயா வந்து பெரிய புராணத்தில் சேக்கிழார் எழுதிய பெரிய புராணத்தில் முனைவர் பட்டம் வாங்கியிருக்காங்க. ஐயா வந்து ஒரு அற்புதமான ஒரு கவிப்பா எங்களுக்காக எழுதியிருந்தாங்க. அதை அவரே வந்து வாசித்து காண் காண்பித்த ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. இத்தோடு இன்றைய பதிவு நிறைவு பெறுகிறது. நாளைய பதிவில் மீதி நிகழ்வும் மற்றும் அடியார்கள் வந்து திருப்புகழ் பாடிய நிகழ்வும் நாளைக்கு நிறைவு பகுதியாக வரும். அனைவரும் இந்த பதிவை பார்த்தும் கேட்டும். இந்த குழந்தைங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக பாடியிருக்காங்க. மென்மேலும் அவங்க இன்னும் நிறைய கற்றுட்டு நிறைய பாடணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் அனைவரின் சார்பில் பொன்னம்பல கூத்தனை வேண்டிக்கொள்கிறேன். என்று முறைப்படியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
தேவன் பேச சொல்லுவாங்களாமா.
தக்க ஜொன்னு தாங்க தக்க ஜொன்னு தாங்க தக்க ஜொன்னு தாங்க தத்திங்கு நக்கம் தாங்க தத்திங்கு நக்கம் தாங்க தத்திங்கு நக்கம் தக்க ஜொன்னு தாங்க தக்க ஜொன்னு தாங்க தக்க ஜொன்னு தாங்க தத்தங்கிட தக தரிகிட தக தான் தத்தங்கிட தக தரிகிட தக தான் தத்தங்கிட தக தரிகிட தக தீ தத்தும்.
ஆ, நான் பண்ணல, அதே கை பற்றிக்க மாட்டேங்குது. ஆ, சரி. ஆமாம்.
கடியேன் இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன். இளையான்குடி மாறன் அடியார்க்கும் அடியேன். மெல்லுமாமிக வல்லமை பொருளுக்கடியேன். விரிபொழில் சூழ்குன்றையார் விறன்மிண்டற்கடியேன். அல்லிமென் முல்லையந்தரமர் நீதிக்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. லிந்தவேல் நம்பி எறிபத்தற்கடியேன். ஏனாதிநாதந்தன் அடியார்க்கும் அடியேன். கலைமலிந்த சீர்வம்பி கண்ணப்பர்க்கடியேன். கடவூரில் கலயன்தன் அடியார்க்கும் அடியேன். மலிந்த தோள் வள்ளல் மானக்கஞ்சாரன் எஞ்சாத வாட்டாயன் அடியார்க்கும் அடியேன். அலைமலிந்த சிவங்கையானாயர்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
மூர்த்திக்கும் அடியேன். முருகனுக்கும் உருத்திர பசுபதிக்கும் அடியேன். செம்மையா திருமேனிவார்க்கும் அடியேன். மூன்று தொண்டர்தம் அடியார்க்கும் அடியேன். திருமேனி வழிபடா நிற்க இந்த தாதைதால் அடி
எரிந்த அம்மையாமடி
மானுக்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே.
திருநின்ற
இந்த செம்மையே செம்மையா கொண்ட திருநாவுக்கரையந்தன் அடியார்க்கும் அடியேன். பெருநம்பி குலச்சிறைதன் அடியார்க்கும் அடியேன். பெருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியேன். நம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியேன். சாத்தமங்கை நீலநக்கற்கடியேன். அறிவண்டு
அடியேன் பரமனடி பாடுவார் அடியார்க்கும் அடியேன். சித்தத்தை சிவன் பாலே வைத்தார்க்கும் அடியேன். திருவாரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியேன். முப்போதும் திருமேனி தேண்டுவார்க்கடியேன். முழு நீர் பூசிய முனிவர்க்கும் அடியேன். அப்பாலும் அடி சார்ந்தால் அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. மறைநாவல் நின்ற ஊர் பூசல் வரிவழையான் மாணிக்கும் நேசனுக்கும் அடியேன். நம் உலகாண்ட செங்கன் திரு உயர்நார் கடியேன். ஹம் அரைந்திட்ட சடையன் இசைஞானி காதலன் திருநாவலூர் கோள் அன்னவனமாறு
உவப்பார்.
ஆரூரில் அம்மானு கண்பராவாரே.
நம பார்வதி பதையே.
அரகர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஓம் நம பார்வதீபதையே.
ஹர மகாதேவா.
நாடுடைய சிவனே போற்றி.
அண்ணா மறைக்குது.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி.
ஆகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி. ஓகே, இருக்கா? எடுத்துட்டு வாங்க, எடுத்துட்டு வாங்க. இருந்தால் எடுத்துட்டு வாங்க.
நான் நால்வர் பற்றி சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் இவங்க ஆரம்பிச்சிடலாம். பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கடல் போற்றி. ஆழி மிசை கலமிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி. வாழி திருநாவலூர் வன்தொண்டர் போற்றி. ஊழிமலி திருவாதவூரர் தாழ் போற்றி. சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான் மறை செம்பொருள் வாய்மொழி வைத்த திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாள் எம் உயிர் துணையே. திருச்சி தமிழ்.
அருணகிரிநாதர் அருளிய விநாயகர் திருப்புகழ்.
கனி அப்பமுடவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி கட்டிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகம் என வினை கழித்தேரும் மதியமும் வைத்திடும் அரண் மகன் மனப்பொருள் திரள் மதயானை மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவில் மலர் கொடு பணிவேனே. எழுதிய முதல்வோனே அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மனமருள் பெருமாளே. மட்டமிழ் மலர் கொடு பணிவேனே, மட்டமிழ் மலர் கொடு பணிவேனே. பஞ்சபுராணம் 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 சுந்தரமூர்த்தி நாயனார் அருளிய ஏழாம் திருமுறை.
திருவாசகம்.
மாணிக்கவாசகர் அருளிய எட்டாம் திருமுறை. நின்றன கருதி இருள் கனிந்துள்ள எழுகின்ற ஞாயிறு போன்று நின்றனின் தன்மை நினைப்பற நினைத்து நீயெல்லாம் பெரிதுமக்கென்மை என்று சென்றணுவாய் தேர்ந்து செய்தொன்றார் திருப்பெருந்துறையுறை சிவனே. ஒன்றும் நீ அல்லை அன்றி ஒன்றில்லை யாருனை அறிய நிற்பாரே, யாருனை அறிய நிற்பாரே, யாருனை அறிய நிற்பாரே. திருமாணிக்கத்தேவர் அருளிய திருவிசைப்பா ஒன்பதாம் திருமுறை. ஒளிவர விளக்கே உலப்பிலா ஒன்றே உலகு சூழ தெளிவர பளிங்கில் திகழ்மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும்
உள்ள இருந்துட்டு கவனிக்கிறார்ல. அப்ப உய்ப்பனவும் தோ துய்ப்பனவும் தோற்றுவாய் நீ, துணையாய் என் நெஞ்சும் துறப்பிப்பாய் நீ. இப்பொன்னி நகை மேல எவ்வளவு பற்று வைக்கிறோம்ல, சிவன் மேலையும் பற்று வைக்கிறோமா, கண்டமணி மேல பற்று வைக்கிறோமா? ஆக இப்பொன்னி மணினி முத்துனி இதெல்லாம் யாரு? இறைவன் நீ. இந்த பாடல் விளக்கம் எங்க தெளிபொருள் கிடைச்சுன்னா இறைவன் நீன்னு முடிச்சிருக்க வேண்டிதானே. ஏரூர்ந்த செல்வன் நீன்னு முடிக்கிறார்ல. நாம் உடல் தாங்காமல் உருவமே இல்லாத இருந்தப்ப உருவம் இல்லாத சிவம். நம்ம உருவத்துக்கு வந்த பிறகு ஏதோ ஒன்று காட்டணும் இல்லை, அதுக்காக விடையேறிய பெருமானா சாமி வர. ஆக இத்தனை நம்ம சுற்றி இருக்கிற எல்லாம் அந்த மரம் செடி கொடி எல்லாம் கடவுள். மரம்லாம் நமக்கு அருள் செய்து நிழல் தருது இல்லையா? காசு கேட்குதா? எதுவுமே காசு கேட்காது. மண்ணு தாங்குது, டே என்ன இப்படி இப்படி நடந்துட்டு போற, டெய்லி ரெண்டு ரூபா வச்சு போகுதா? இல்லை இல்லை. அப்ப நம்ம சுத்தி இருக்கிற எல்லாமே கடவுள்னு உணர்ந்துட்டா, அவங்க மாதிரி பிள்ளைகள் உணர்ந்துட்டா அடுத்த தலைமுறை எப்படி இருக்கும்? ஐயா சொன்ன மாதிரி சைவ பூமியார். சைவ பூமின்னா திருநீர் வச்சுட்டு ருத்ராட்சம் போடுறது மட்டுமல்ல, சைவம் என்றால் அன்பு. நீ அன்பானவன்னு அடையாளம் காட்ட தான் திருநீர் வைக்கிறோம், ருத்ராட்சம் போடுறோம். புரியுதா? இதை போட்டு ஏய் இங்க வா அதை எடு அப்படின்னா சைவனே கிடையாது. புரியுதா? குழந்தைகளுக்குள்ள கடவுள்களை குழந்தைகளை கண்ணை இங்க வா, கண்ணம்மா இங்க வா, புரியுதா? வாடி என் தங்கம், வேற சொர்ணபுரிங்கிறால தங்கம் தங்கம் இருக்காங்க, என்ன இப்ப சொல்ல வச்சுட்டாங்க. அதனால கண்ணுங்கள உங்க பயிற்சியெல்லாம் நிறைய வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கேன் நான். நான் மட்டும் இல்லை, அந்த ஆஸ்திரேலியா கட்டி எல்லா
மூஞ்சி மறைக்காத பாடுங்க.
அதெல்லாம் கரெக்டா வந்துடுவேன். கரெக்டா இருக்கணா? எங்கள் அரசரின் இல்லம் புகும் விழா, நமச்சிவாய இல்லம் அகம் புகும் விழா, உலகம் புகழ உயர்ந்தோர் போற்ற மலரும் பெருமை குளத்தூர் ராமையா வளரும் தவத்தால். குளத்தூர்ல வளர்ந்த தவம் திருப்பூர்ல முகித்திருக்கிறது. வளரும் தவத்தால் பெற்ற நாவரசே, வளரும் முயற்சி வளரும் வெற்றி, தொடர தொடர துளங்கும் வாழ்வில் மடவார் சொர்ணலதா, சொர்ணபுரியில சொர்ணலதா மனம் புகுந்து மனம் புகுந்து
இல்லறச் சோலையில் இன்பம் பெருகி நல்லறப் பயனாய் அவைக்கோ பெற்று. சபாபதி என்ற சொல்லுக்கு தமிழாக்கம் அவைக்கோ. எவ்வளவு சைவத்துக்குள்ள தமிழ் ஊறி இருக்குது. அவைக்கோ பெற்று வல்லமை தன்மை வள்ளல் தன்மை பல்வகை பெருக பன்னிரு திருமுறை பல்லோர் பயில பல்வகை விழாவில் அல்லொத்த கண்டன் அடியார்க்கு வழங்கி வல்லார் கொண்டு நீலக்குடியரன் நல்லார் அருளால் நன்றே செய்வீர். திருவடி குடிலார் திருவருள் பெற்றும். இப்பதான் எனக்கு திருவருள் கிடைச்சிருக்கு, கையை வலிச்சது. அந்த திருவருளை தேடி வரும்பொழுது அதை தாங்கிக்கிட்டாங்க. இப்படி தாங்குவதுதான் என்னையும் தாங்குதல் யார் கடன்? பெருமானுடைய கடன். திருவடி குடிலார் திருவருள் பெற்றும் திருவாசக செம்மணி சண்முகனார் குருவருள் கருணை பெரிதும் பெற்றும். இது வந்து மறுக்க முடியாத உண்மைங்கிறது அடியார்களுக்கு தெரியும். ஏன்னா அடியார்களுக்கு தெரியறது ஆண்டவனுக்கு நிச்சயமா தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் ஆண்டவன் தெரியாத போலவே கேட்பார், ஓம் எனும் பொருளுக்கு பொருள் சொல்லுப்பாங்க. அதனால திருவாசக செம்மணி சண்முகனார் குருவருள் கருணை பெரிதும் பெற்றும் திருவாசக தென்கடலுள் கரைந்தும் திருவாசகடியார் அருளகம் புகுந்தும் திருவாசக சுவை பெருக பெருக பருகியும் பகிர்ந்தும் மகிழ்ந்து உவந்த திருவாசக மணியே என்ற ஆன்றோர் உருகி உவந்து உளமாற பொற்ற அன்பும் அறமும் ஆற்றல் அறிவும் நன்மை பெருமை நாளும் பெருகி நல்லோர் நாமம் நமச்சிவாய இல்லம் புகுந்திடும் இனிய விழாவில் உள்ளம் மகிழவும் உயர்ந்தோர் வாழ்த்தும் துள்ளும் இனிமை என்றும் பெருக நால்வர் நற்றமிழ் இன்பம் போலே நால்வர் நெஞ்சுள் வாழ் நமச்சிவாயம் இல்லம் உள்ளே உவந்து வாழ்க. எல்லோரும் மகிழ்ந்து மகிழ்ந்து வாழ்க என்றும் வேண்டும் என்ப அன்புடன் அடியார் பெருமக்கள். இது குருவாக்கு என்பதனால நம்முடைய திருவாசக மாமணி குருநாதருடைய கைகளால் அந்த குடும்பத்தார் மூவரும் பெற்றுக்கொள்ள அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.